மந்தாகினியை மற்ற அரண்மனை பெண்கள் சிற்ப மண்டபத்தில் கண்டுபிடித்த சமயத்தில் சக்கரவர்த்திக்கும் முதன் மந்திரிக்கும் கடுமையான வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. மலையமான் மகள் அங்கிருந்து சென்ற உடனே முதன் மந்திரி அனிருத்தர், மன்னர் பெருமானே, பெண்மணிகள் இருக்கும் போது சில விஷயங்கள் சொல்லக்கூடாது என்றிருந்தேன். இப்போது அவற்றை சொல்லி தீர வேண்டியதா இருக்கிறது. வீர பாண்டியனுடைய ஆபத்துதவிகள் இன்னமும் இந்த நாட்டில் மறைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கொடுமையான சபதத்தை நிறைவேற்றுவதற்கு தக்க சமயத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பிரம்மராயரே, இது ஒன்றும் புதிதில்லையே, எனக்கு தெரிந்த செய்தித்தானே. பழுவேட்டரையர்கள் அந்த காரணத்தை கொண்டே எனக்கு இத்தனை பலமான பாதுகாப்பு ஏற்படுத்தியிருக்கிறார்கள் அல்லவா என்று சக்கரவர்த்தி ஏளன சிரிப்புடன் கூறினார். அரசே, ஆபத்துதவிகளின் விஷயம் தங்களுக்கு தெரிந்ததுதான். ஆனால் அந்த சதிகாரர்களுக்கு சோழ ராஜ்யத்தின் பொக்கிஷத்தில் இருந்தே பொருள் உதவி கிடைத்து வருகிறது என்பது தங்களுக்கு தெரிந்திருக்க முடியாது என்றார் முதன் மந்திரி. ஆகா, இது என்ன கட்டுக்கதை என்றார் சுந்தர சோழர். அரசே, இதை காட்டிலும் பிரமிப்பான கட்டுக்கதைகள் சிலவற்றையும் தங்களுக்கு நான் சொல்ல வேண்டி இருக்கிறது. பெரிய பழுவேட்டரையரின் பொக்கிஷ நிலவரையிலிருந்து புதிய பொற்காசிகள் ஆபத்துதவிகள் கூட்டத்தின் மத்தியில் குவியலாக கொட்டப்பட்டிருந்தன. கண்ணால் பார்த்தவனாகிய சீடன் திருமலை இதோ இருக்கிறான். தாங்கள் பணித்தால் அதை பற்றி விவரமாக சொல்வான். வேண்டியதில்லை. தலைமுறை தலைமுறையாக சோழ குலத்துக்காக உயிரை கொடுத்து ரத்தம் சிந்தி வந்தவர்கள் பழுவேட்டரையர்கள். அவர்கள் என்னை கொல்வதற்காக சதி செய்யும் கூட்டத்திற்கு என் பொக்கிஷத்திலிருந்து பொற்காசு கொடுக்கிறார்கள் என்று ஹரிச்சந்திரனே வந்து சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். பிரபு, மன்னிக்க வேண்டும். பழுவேட்டரையர்கள் மீது அத்தகைய துரோக குற்றத்தை நான் சுமத்தவில்லை. அவர்களுக்கு தெரியாமலே சதிகாரர்களுக்கு நம் பொக்கிஷத்திலிருந்து பொற்காசுகள் போகலாம் அல்லவா? பிரம்மராயரே, அது எப்படி முடியும்? யமன் அறியாமல் உயிர் போக கூடுமா என்ன? அரசே, யமன் ஒருவேளை கிளப்பருவத்தில் இளமங்கை ஒருத்தியை மணம் செய்து கொண்டிருந்தால் அதுவும் சாத்தியமாகலாம். பெரிய பழுவேட்டரையர் இந்த பிராயத்தில் கல்யாணம் செய்து கொண்டது எனக்கும் பிடிக்கவில்லைதான். அதை அவரிடமே சொல்லியிருக்கிறேன். அதற்காக இந்த மாதிரி எல்லாம் அவர் மீது துரோக குற்றம் சுமத்துவதை என்னால் சகிக்க முடியாது என்றார் சக்கரவர்த்தி. அரசே, பழுவேட்டரையர் மீது நான் துரோக குற்றம் சுமத்தவில்லை. அவர் மணந்து கொண்ட இளையராணி மீது தான் சுமத்துகிறேன். பிரம்மராயரே, ஆண் பிள்ளைகள் மீது குற்றம் சுமத்துவதையாவது பொறுத்து கொள்ளலாம். துர்பாக்கியவதியான அபலை பெண் ஒருத்தியின் மீது நீர் குற்றம் சுமத்துவது எனக்கு கொடூரமா இருக்கிறது. பிரபு, எவ்வளவு கொடூரமாக இருந்தாலும் பழுவூர் இளையராணியை பற்றிய சில உண்மைகளை தங்களுக்கு நான் சொல்லியே தீர வேண்டும். ஒரு தடவை தங்களுக்கு நான் ஓர் உண்மையை சரியான சமயத்தில் சொல்லாதது பற்றி எவ்வளவோ வருத்தப்பட நேர்ந்தது. சற்று முன் தாங்களும் கோபித்து கொண்டீர்கள். ஆகையினால் சிறிது பொறுமையாக கேட்க வேண்டும். முதன் மந்திரியின் இந்த சாமர்த்தியமான வார்த்தைகளை கேட்டு சக்கரவர்த்தி புன்னகை புரிந்தார். பிரம்மராயரே, என் வார்த்தையை கொண்டே என்னை மடக்குகிறீர்கள். அது என் சொந்த காரியம். அதற்கும் இதற்கும் யாதொரு சம்பந்தமும் இல்லை. ஆயினும் சொல்லுங்கள், கேட்கிறேன் என்றார். பழுவூர் பெரிய அரண்மனைக்கு மூன்று வருஷங்களுக்கு முன்னால் இளையராணி நந்தினி தேவி வந்து சேர்ந்தாள். அது முதல் பழுவூர் அரண்மனைக்கு சில மந்திரவாதிகள் அடிக்கடி வந்து போகிறார்கள். இது சின்ன பழுவேட்டரையருக்கு தெரியும். அவருக்கும் மந்திரவாதிகள் வருவது பிடிக்கவில்லை. ஆனாலும் தமையனாரை எதிர்த்து பேச தைரியம் இல்லாமல் சும்மா இருந்து வருகிறார். ஆகா, சகோதரர்கள் என்றால் இப்படி அல்லவா இருக்க வேண்டும் என்றார் சக்கரவர்த்தி. பிரபு, சகோதர விசுவாசத்தினால் ராஜ்யத்துக்கு கேடு வர கூடாது அல்லவா? பிரம்மராயரே, இப்போது ராஜ்யத்துக்கு என்ன கேடு வந்துவிட்டது? ஒரு பேதை பெண் யாரோ மந்திரவாதிகளை கூப்பிட்டு மந்திரம் போட சொல்வதினால் ராஜ்யம் கெட்டு போய் விடுமா? பழுவூர் இளையராணி மந்திரம் போட்டுத்தான் எனக்கு நோய் வந்துவிட்டதென்று சொல்கிறீர்களா? சக்கரவர்த்தி, பழுவூர் இளையராணியை பார்க்க வருகிறவர்கள் உண்மையில் மந்திரவாதிகள் அல்ல, மந்திரவாதிகள் என்று சொல்லிக் கொண்டு வரும் சதிகாரர்கள் என்று சந்தேகிக்கிறேன். அவர்கள் மூலமாக நம் பொக்கிஷத்தில் இருந்து பொருள் போய் கொண்டிருக்கிறதென்றும் சந்தேகிக்கிறேன். பிரம்மராயரே, எதை பற்றி வேண்டுமானாலும் யாரை பற்றி வேண்டுமானாலும் சந்தேகிக்கலாம். சாட்சி ஏதேனும் உண்டா? மன்னர் மன்னா, இன்றைய தினம் பெரிய பழுவேட்டரையரின் அரண்மனையையும் பொக்கிஷ நிலவரையையும் சோதனை போட்டால் ஒருவேளை சாட்சி கிடைக்கலாம். அனிருத்தரே, இதை காட்டிலும் எனக்கு பிரியமில்லாத காரியத்தை இதுவரை யாரும் சொன்னது கிடையாது. நீர் எனக்கு மட்டும் நண்பர். பழுவேட்டரையர் எனக்கு முன் மூன்று தலைமுறையை சேர்ந்த சோழ சக்கரவர்த்திகளுக்கு உயிருக்கு உயிரான நண்பர். சோழ குலத்துக்கு இரும்பு கவசம் போன்றவர். சோழர்களின் பகைவர்களுக்கு இந்திரனுடைய வஜ்ராயுதம் போன்றவர். அப்படிப்பட்டவருடைய மாளிகையை அவர் இல்லாத போது சோதனை போடுவதா? பழுவேட்டரையர் தன் அரண்மனையில் சதிகாரர்களுக்கு இடம் கொடுக்கிறார் என்று நம்புவதை காட்டிலும் மலையமான் மகள் மருந்து என்று சொல்லி எனக்கு நஞ்சை கொடுக்கிறாள் என்று நம்புவேன். சக்கரவர்த்தி, பழுவேட்டரையருக்கு தெரிந்து இது நடைபெறவில்லை. மோகத்தினால் கண்ணை இழந்திருக்கும் பழுவேட்டரையருக்கு தம் எதிரில் நடப்பது தெரியவில்லை. அவர் அறியாமலே அவருடைய மாளிகை சதிகாரர்களின் தலைமை ஸ்தலமாக இருந்து வருகிறது. பழுவூர் இளையராணியே சதிகாரர்களோடு சேர்ந்தவள் என்று நம்புவதற்கு இடம் இருக்கிறது. முதன் மந்திரி, அந்த பேதை பெண்ணை குறித்து இன்னும் என்ன அவதூறு சொல்ல போகிறீர்கள்? அரசே, சில நாளைக்கு முன்பு திருப்புறம்பயம் காட்டில் பிரதிவிபதியின் பள்ளிப்படைக்கு அருகில் நள்ளிரவு வேளையில் மகுடாபிஷேக விழா ஒன்று நடந்தது. ஒரு ஐந்து வயது பிள்ளையை சிங்காதனத்தில் உட்கார வைத்து பாண்டிய மன்னன் என்றும் பட்டம் சூட்டினார்கள். இந்த மகுடாபிஷேக விழாவில் கலந்து கொண்டவர்கள் சோழ குலத்தை அடியோடு ஒழிப்போம் என்று சபதம் எடுத்து கொண்டார்கள். முதன் மந்திரி, இந்த செய்தியை சொல்லி என்னை பயப்படுத்தலாம் என்று உத்தேசமா? என் கை கால்கள் நடுங்கும் என்று எதிர்பார்த்தீரா? இல்லை சக்கரவர்த்தி, இல்லை. அந்த கேலி கூத்தை நான் ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. அப்படி சபதம் எடுத்துக்கொண்ட சதிகாரர் கூட்டத்தில் பழுவூர் இளையராணியும் இருந்தாள் என்பதை தங்களிடம் சொல்ல விரும்பினேன். பிரம்மராயரே, அதையெல்லாம் அருகில் இருந்து பார்த்துவிட்டு வந்து தங்களுக்கு தெரிவித்த புத்திசாலி யார்? அதோ நிற்கிறானே தங்களுடைய அருமை சீடன், அவன்தானே. அரசே, எல்லாம் நடந்து முடிந்த பிறகு இவன் அங்கே போய் சேர்ந்தான். நேரில் பார்த்தவன் வாணர் குலத்து வந்தியத்தேவன். பிரம்மராயரே, இங்கே ஒரு தடவை வந்துவிட்டு தப்பி ஓடி போனானே, அந்த ஒற்றனையா சொல்கிறீர்? பிரபு, அவன் ஒற்றனல்ல, தங்கள் திருக்குமாரன் ஆதித்த கரிகாலரின் நண்பன். கரிகாலனுக்கு இப்படிப்பட்ட நண்பர்கள் எத்தனையோ பேர். ஒருவர் சொன்னது போல் இன்னொருவர் சொல்ல மாட்டார்கள். அவன் கூறியது உண்மையாகவே இருக்கட்டும். அதற்காக இப்போது செய்யக்கூடியது ஒன்றுமில்லை. பெரிய பழுவேட்டரையரும் இங்கே இல்லை, அவருடைய இளையராணியும் இல்லை. அவர்கள் திரும்பி வந்த பிறகு விசாரித்துக் கொள்ளலாம். முதன் மந்திரி, பழுவூர் இளையராணியை பற்றி நீங்கள் சொல்ல சொல்ல அத்தகைய அதிசயமான பெண்ணை பார்க்க வேண்டும் என்று எனக்கே ஆர்வம் உண்டாகிவிட்டது. பழுவேட்டரையர் கல்யாணம் செய்து கொண்டு வந்தபோது எனக்கு ஏற்பட்ட அருவருப்பினால் அந்த பெண்ணை என் முன்னால் அழைத்து வர வேண்டாம் என்று சொல்லியிருந்தேன். அதனாலேயே அவளுக்கு ஒருவேளை என் மீது கோபம் உண்டாகி விட்டதோ தெரியவில்லை. பெரிய பழுவேட்டரையர் இம்முறை திரும்பி வந்ததும் அவருடைய இளையராணியை அழைத்து வர செய்து அவளுடைய கோபத்தை தீர்க்கப் போகிறேன். சக்கரவர்த்தி, நான் விரும்புவதும் அதுதான். நந்தினி தேவியின் கோபத்தை தணிப்பதற்கு இன்னும் முக்கியமான காரணங்களும் இருக்கின்றன. நந்தினி தேவி வந்து சேரும் வரையில் ஈழத்து அரசி நமது அரண்மனையில் இருப்பதற்கு அனுமதி தர வேண்டும். ஆகா, அவளை ஈழத்து அரசியாக முடிசூட்டி விட்டீர்கள் அல்லவா? அவளுக்கும் பழுவூர் ராணிக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டார் சக்கரவர்த்தி. பிரபு, அதைத்தான் கண்டுபிடிக்க வேண்டும். இருவரும் நேருக்கு நேர் சந்தித்தால் ஒருவேளை அந்த சம்பந்தம் தெரிய வரலாம். நந்தினி தேவி சோழ குலத்தின் மீது கொண்டிருக்கும் பகையும் ஒருவேளை மாறலாம். பிரம்மராயரே, ஒரு பெண்ணின் பகையை குறித்து நீங்கள் இவ்வளவு கவலைப்படுவது ஆச்சரியமா இருக்கிறது. பிரபு, நந்தினி தேவியின் பகையை குறித்து கவலைப்பட காரணம் இருக்கிறது. அதை நான் சொல்வது நன்றாயிருக்குமா என்று அஞ்சுகிறேன். பிரபு, தாங்கள் சொல்ல தயங்குவதை வேறு யார் என்னிடம் சொல்ல முடியும்? மிச்சம் வைக்காமல் சொல்லிவிடுங்கள் என்றார் சக்கரவர்த்தி. முதன் மந்திரி சிறிது யோசனை செய்துவிட்டு கூறினார். மன்னர் பெருமானே, இப்போது நான் கூறப்போவது மிக சிக்கலான விஷயம். அது தங்களுக்கு ஏற்கக்கூடியதா இருக்க முடியாது. ஆயினும் பொறுமையுடன் கேட்க வேண்டும். நந்தினி தேவியையும் மந்தாகினி தேவியையும் பார்த்தவர்கள் அனைவரும் அவர்களுடைய தோற்றத்தின் ஒற்றுமையை குறித்து அதிசயிக்கிறார்கள். முதன் மந்திரி, உலகத்தில் இப்படி எத்தனையோ அதிசயங்கள் இருக்கின்றன. ஒரு மரத்தை போலவே இன்னொரு மரம் இருக்கிறது. ஒரு பைத்தியம் போல் இன்னொரு பைத்தியம் இருக்கிறது. அரசே, ஆனால் ஒரு மரம் இன்னொரு மரத்தை போல் வேடம் போட்டு நடப்பதில்லை. ஒரு பைத்தியம் இன்னொரு பைத்தியத்தின் ஆவியை போல் வந்து சக்கரவர்த்தியை இம்சிப்பதில்லை. பிரம்மராயரே, என்ன சொல்கிறீர்? சக்கரவர்த்தி, மந்தாகினி தேவியின் ஆவி தங்களை இரவு நேரங்களில் வந்து இம்சிப்பதாக எண்ணி தாங்கள் வேதனைப்பட்டு வந்தீர்கள். முதன் மந்திரி, அவளுடைய ஆவி வரவில்லை, அவளே வந்தாள் என்று சொல்கிறீரா? இல்லை அரசே, பழுவூர் இளையராணி மந்தாகினியின் ஆவியாக நடித்து தங்களை இம்சித்திருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். சுந்தர சோழர் சிறிது நிமிர்ந்து உட்கார்ந்து கோபவெறி பொங்க, நீங்கள் இப்போது சொல்வது மட்டும் உண்மை என்று ஏற்பட்டால் அந்த ராட்சசியை என் கையினாலேயே கழுத்தை நெரித்து என்று கூறுவதற்குள் முதன் மந்திரி குறுக்கிட்டு, வேண்டாம் சக்கரவர்த்தி, வேண்டாம், தங்கள் வாயால் அப்படி ஒன்றும் சபதம் கூற வேண்டாம் என்று பரபரப்புடன் சொன்னார். முதன் மந்திரி, அவள் மீது என்ன தங்களுக்கு அவ்வளவு இரக்கம்? என்னை அவ்வளவு தூரம் வேதனைப்படுத்தியவளை என்ன செய்தால் தான் என்ன என்று சுந்தர சோழர் பொங்கினார். பிரபு, எவ்வளவு கஷ்டப்படுத்தி இருந்தாலும் கஷ்டப்படுத்தியவர் நெருங்கிய சொந்தமா இருக்கும் பட்சத்தில், ஒருவேளை சொந்த புதல்வியா இருக்கும் பட்சத்தில் என்று முதன் மந்திரி கூறி தயங்கி நின்றார். முதன் மந்திரி, இது என்ன பிதற்றல் என்று கேட்டார் சுந்தர சோழர். சக்கரவர்த்தி, தங்களுடைய பொறுமையை உண்மையில் சோதித்து விட்டேன். அதற்காக எனக்கு தண்டனையை கொடுங்கள். ஆனால் நந்தினி தேவியை தண்டிப்பது பற்றி பேச வேண்டாம். நந்தினி தேவி தனாதிகாரி பழுவேட்டரையரின் இளையராணி மட்டுமல்ல, மூன்று உலகமும் உடைய சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் புதல்வி. அவரை எந்த குற்றத்துக்காக யார் தான் தண்டிக்க முடியும் என்றார் அனிருத்த பிரம்மராயர். இதை கேட்ட சக்கரவர்த்தி சிறிது நேரம் முதன் மந்திரியை அளவில்லாத வியப்போடு உற்று பார்த்து கொண்டிருந்தார். பிறகு கலீரென்று சிரித்தார். அரசே, இன்றைக்கு மிகவும் சுபதினம். இரண்டு தடவை தாங்கள் சிரிக்க கேட்டேன் என்றார் அனிருத்தர். பிரம்மராயரே, இந்த அரண்மனையில் இப்போது ஒரு பெண் பைத்தியம் தான் இருக்கிறது என்று நினைத்தேன். நீர் அவளை விட பெரிய பைத்தியம் என்று இப்போது அறிந்தேன். அவள் பேசாத ஊமை பைத்தியம், நீர் பேசி பிதற்றும் பைத்தியம் என்று கூறிவிட்டு சுந்தர சோழர் மறுபடியும் நினைத்து நினைத்து சிரித்தார். சுந்தர சோழரின் சிரிப்பு ஒலி கேட்டுக்கொண்டிருக்கும் போதே பெண்மணிகள் அங்கு வந்தார்கள். முன்னால் மகாராணியும் அவளுக்கு பின்னால் குந்தவை ஒரு பக்கமும் வானதி ஒரு பக்கமும் பிடித்து இழுத்து கொண்டு வர மந்தாகினியும் அவர்களுக்கு பின்னால் பூங்குழலியும் ஒரு பணிப்பெண்ணுமாக ஊர்வலம் போல வந்தார்கள். சுந்தர சோழரின் சிரிப்பு அவர்களுக்கும் சிறிது குதூகலத்தை உண்டு பண்ணியிருந்தது. மந்தாகினி அவரை ஒரு கணம் நிமிர்ந்து பார்ப்பதும் மறு கணம் குனிந்து தரையை பார்ப்பதுமா இருந்தாள். அவளுடைய அலங்காரம் இப்போது பூரணம் அடைந்திருந்தது. குந்தவை பிராட்டி அலங்கார கலையில் இணையில்லாத தேர்ச்சி பெற்றவள் என்று அந்த காலத்தில் புகழ் பெற்றிருந்தாள். அதற்காகவே சிற்றரசர்கள் தங்கள் மகளிரை இளைய பிராட்டியின் தோழியா இருப்பதற்கு பழையாறைக்கு அனுப்புவது வழக்கம். குந்தவை தன் முழு திறமையையும் ஊமைராணியை அலங்கரிப்பதில் பயன்படுத்தியிருந்தாள். அடியுள்ளத்தில் தோன்றிய ஏதோ உணர்ச்சியினால் மந்தாகினியின் தலை கூந்தலை நந்தினியைப் போல் ஆண்டாள் கட்டுடன் அலங்கரித்திருந்தாள். இந்த அலங்காரம் முடிந்ததும் பெண்கள் எல்லோருக்குமே அவள் தத்ரூபமாக நந்தினியைப் போல் இருந்தது தெரிந்துவிட்டது. காட்டிலே அலைந்து திரிந்த தேக ஆரோக்கியமுள்ள மாதரசி ஆதலால் பிராயத்திலே இருந்த இருபத்தைந்து வருஷ வித்தியாசம் கூட தெரியவில்லை. மற்ற பெண்மணிகள் மந்தாகினி தேவியை சிறிது பெருமையுடனேயே அழைத்து கொண்டு வந்தார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணத்தினால் பெருமை கொண்டிருந்தார்கள். இந்த சரித்திரம் நிகழ்ந்த நாட்களில் தமிழகத்து பேரரசர்களும் குறுநில மன்னர்களும் பல மனைவியரை மணப்பது சகஜமா இருந்தது. அரசிளம் குமாரர்களோ போர் முனையில் எப்போதும் முன்னணியில் இருந்தார்கள். ஆகையால் குலம் நசிக்காமல் பாதுகாப்பதற்காக அரச குலத்தவர்கள் பெண்கள் பலரை மணப்பது வழக்கமா இருந்தது. பட்ட மகிஷியா இருப்பவள் மற்ற ராணிகளிடம் பொறாமை கொள்ளாமல் அணைத்து ஆதரிப்பது ஒரு சிறந்த நற்குணமாக கருதப்பட்டது. இந்த முறையிலேயே மலையமான் மகள் உற்சாகமா இருந்தாள். குந்தவை தன்னுடைய அலங்கார திறமையை இவ்வளவு நன்றாக காட்ட முடிந்தது பற்றி பெருமை கொண்டிருந்தாள். பைத்தியக்கார பிச்சியாக தோன்றியவளை இணையில்லா அழகு வாய்ந்த இளம்பெண்ணாக தோன்றும்படி அல்லவா அவள் செய்துவிட்டாள். பூங்குழலிக்கோ தன் அத்தைக்கு அரண்மனையில் இவ்வளவு ராஜ உபசாரங்கள் நடப்பது பற்றி களிப்பு உண்டாகி இருந்தது. இவ்வாறு பெருமிதம் பொங்க அந்த அறையினுள் பிரவேசித்த பெண்களின் ஊர்வலத்தை சக்கரவர்த்தி பார்த்தார். அவருடைய சிரிப்பு அந்த கணமே நின்றுவிட்டது. மந்தாகினியின் புதிய தோற்றம் அவருக்கு அளவில்லாத பிரமிப்பை அளித்தது. தாம் கண்முன்னால் பார்ப்பது உண்மைதானா என்று சந்தேகிப்பவர் போல் கண்களை கையினால் சிறிது மூடிக்கொண்டும் பின்னர் திறந்தும் உற்று உற்று பார்த்தார். சற்று முன்னால் முதன் மந்திரி சொல்லிக் கொண்டிருந்த விவரங்கள் எல்லாம் அவர் மனதில் பதிந்திருந்தன. சில காலமாக நள்ளிரவில் தன் எதிரே தோன்றி தன்னை வருத்திய பெண் உருவத்துக்கும் மந்தாகினியின் உருவத்துக்கும் உள்ள ஒற்றுமை அவருக்கு நன்கு புலனாகியது. அதே சமயத்தில் சில வேற்றுமைகள் இருப்பதையும் கவனித்துக் கொண்டார். இதை பற்றிய மர்மத்தை முழுவதும் ஆராய்ந்து உண்மையை அறிய வேண்டும் என்னும் ஆசை அவர் உள்ளத்தில் உதயமாகியது. மந்தாகினி மீது அவருக்கு முதலில் ஏற்பட்டிருந்த அருவருப்பு அப்படியே மாறாமல் இருந்தது. ஆனால் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்க தீர்மானித்தார். அனிருத்தரிடம் அவர், முதன் மந்திரி, சற்று முன் உங்களை நான் பைத்தியம் என்றேன். பிரம்மை பைத்தியம் எல்லாம் எனக்குத்தான் என்று தோன்றுகிறது. இனிமேல் தினந்தோறும் வைத்தியன் என்னை வந்து பார்ப்பது மட்டும் போதாது, மாந்திரிகனையும் அனுப்பி வைக்க வேண்டியதுதான். பழுவூர் இளையராணியை பார்க்க வரும் மந்திரவாதியை பிடித்து அனுப்பி வைத்தால் கூட பாவமில்லை என்று மெல்லிய குரலில் கூறினார். அனிருத்தரின் உள்ளத்தில் சிறிய துணுக்கம் உண்டாகியது. அந்த மந்திரவாதிகளில் எவனும் சக்கரவர்த்தியை நெருங்காமல் இருக்கட்டும் என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டார். பிறகு, அரசே, மந்திரவாதி எதற்கு? வேறு மந்திரம் தான் எதற்கு? ஸ்ரீமத் நாராயணனுடைய திருநாமத்தை விட சக்தியுள்ள மந்திரம் வேறு ஒன்றுமில்லை. அப்பா, என்னை அழைத்து வர சொன்னீர்களாமே, பழையாறைக்கு போக வேண்டும் என்று கூறினீர்களாமே, நாங்கள் எல்லோருமே போகலாமா என்று கேட்டாள் குந்தவை பிராட்டி. சுந்தர சோழர் அதற்கு மறுமொழி சொல்லாமல் முதன் மந்திரியை பார்த்து, அனிருத்தரே, நான் என் கருத்தை மாற்றிக்கொண்டேன். இந்த பெண்கள் எதனாலோ ஒரே உற்சாகமாக இருக்கிறார்கள். வீட்டுக்கு புதிய மருமகள் வந்தது போல களிப்படைந்திருக்கிறார்கள். இந்த சமயம் இவர்களை பிரிக்க எனக்கு விருப்பமில்லை. தாங்கள் சற்று முன் சொன்னது போல் இவர்கள் எல்லோரும் சில நாள் இங்கேயே தங்கியிருக்கட்டும். செம்பியன் மாதேவி தங்களிடம் மிக்க நம்பிக்கையும் மரியாதையும் உள்ளவர். ஆகையால் தாங்களே நேரில் சென்று அவரை அழைத்து கொண்டு வாருங்கள். தங்கள் சீடனை நாகப்பட்டினத்துக்கு அனுப்புங்கள். பெரிய பழுவேட்டரையரையும் அவருடைய இளையராணியையும் உடனே அழைத்து வர ஏற்பாடு செய்யும்படி நானே சின்ன பழுவேட்டரையருக்கு சொல்கிறேன். சக்கரவர்த்தி, அப்படியே செய்யலாம். ஆனால் எல்லோரும் வந்து சேர்வதற்கு சில தினங்கள் பிடிக்கலாம். நேற்று அடித்த புயல் மழை காரணமாக நதிகள் எல்லாம் பூரண பிரவாகம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றார் முதன் மந்திரி. பிரம்மராயரே, அதனால் பாதகமில்லை. இத்தனை நாள் பொறுத்த நாம் இன்னும் சில நாள் பொறுத்திருப்பதில் நஷ்டம் ஒன்றும் இல்லை. கரிகாலனையும் அழைத்து வருவதற்கு ஏற்பாடு செய்தால் எல்லா விஷயங்களையும் முடிவு செய்து விடலாம். அவன் இன்னமும் வருவதற்கு மறுத்தால் நானே புறப்பட்டு போக வேண்டியதுதான். அதை பற்றி பிறகு பேசிக்கொள்ளலாம். நீங்கள் நாளைக்கே சென்று பெரிய பிராட்டியை எப்படியாவது கையோடு அழைத்து வாருங்கள். போகும் போது புயலினால் கஷ்டத்திற்கு உள்ளான மக்களை பற்றியும் கவனியுங்கள். நம்முடைய குடும்ப விவகாரங்களில் கவனம் செலுத்தி அந்த முக்கியமான காரியத்தை மறந்தே விட்டோம் என்றார் சக்கரவர்த்தி. பிரபு, அதை நான் மறக்கவே இல்லை. எல்லா காரியங்களும் சரிவர நடைபெறும். தாங்கள் நிம்மதியா இருக்கலாம் என்று சொல்லிவிட்டு முதன் மந்திரி விடை பெற்று சென்றார். அன்று இரவு சுந்தர சோழர் உண்மையிலேயே இத்தனை காலமும் அனுபவிக்காத நிம்மதியை அடைந்திருந்தார். கரையர் குலத்து மந்தாகினி இறக்கவில்லை எனும் செய்தி மெய்யாகவே அவருடைய நெஞ்சில் வெகு காலமாக குடிக்கொண்டிருந்த பெரும் பாரத்தை அகற்றிவிட்டது. அருள்மொழிவர்மன் நாகப்பட்டினத்தில் இருக்கிறான் என்ற செய்தியும் அவருக்கு ஆறுதல் அளித்தது. சூடாமணி விகாரம் மிக பலமான கட்டிடம் ஆதலால் அதில் உள்ளவர்களுக்கு அபாயம் ஒன்றும் நேராது என்ற தைரியமும் அவருக்கு இருந்தது. பழுவூர் இளையராணி அவருடைய புதல்வியா இருக்கலாம் என்று அனிருத்தர் குறிப்பிட்டதை நினைக்க நினைக்க அவருக்கு வேடிக்கையா இருந்தது. இது சக்கரவர்த்தியின் முகத்திலும் அடிக்கடி குறுநகையை உண்டாக்கியது. மலையமான் மகள் பெண்களுடன் சிறிது நேரம் உல்லாசமாக பேசிக் கொண்டிருந்தார். குந்தவையின் அலங்கார திறமையை பற்றி பாராட்டினார். காட்டுமிராண்டி ஜென்மமாக காணப்பட்டவளை தேவலோகத்து இந்திராணியாக மாற்றிவிட்டாயே, ஆனால் அதற்கெல்லாம் இந்த கிழவிதானா ஆகப்பட்டாள்? வானதியை போன்ற சிறு பெண்களிடம் அல்லவா உன் திறமையை காட்ட வேண்டும் என்று பரிகாசமும் செய்தார். பிறகு பூங்குழலியிடம் அருள்மொழிவர்மனை பற்றி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டார். அதன் முடிவில் பூங்குழலி, சுவாமி, நான் கோடிக்கரைக்கு திரும்பி போக அனுமதி கொடுங்கள். நாளைக்கே நான் புறப்படலாம் அல்லவா? என் அத்தையை பற்றிய கவலை இனிமேல் எனக்கு இல்லை. மகளே, உன் அத்தை மகன் ஒருவன் காய்ச்சல் வந்து கிடக்கிறான் என்றாயே, அவனை பற்றி கூட கவலை இல்லையா? போவதற்கு நீ இவ்வளவு அவசரப்பட வேண்டாம். சில நாள் இருந்துவிட்டு போ என்றார் சக்கரவர்த்தி. பூங்குழலி மௌனமா இருந்தாள். அன்று இரவு சுந்தர சோழ சக்கரவர்த்தி நிம்மதியாக உறங்கினார். கனவுகள் கூட அதிகம் காணவில்லை. கண்ட கனவுகளும் கெட்ட கனவுகளாக இல்லை, இன்பமான கனவுகள். அவருக்கு பக்கத்து அறையிலே படுத்துறங்கிய அரண்மனை பெண்களும் நிம்மதியாகவே தூங்கினார்கள். அவர்களிலே நிம்மதி இல்லாமலும் நன்றாக தூங்காமலும் இருந்தவள் மந்தாகினி ஒருத்தித்தான். இன்று நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் அவளுடைய மனதில் பெரும் கிளர்ச்சியை உண்டு பண்ணியிருந்தன. முக்கியமாக அவளுடைய நினைவு பொக்கிஷ நிலவரைக்கும் சுரங்கப்பாதைக்கும் ஊசலாடி கொண்டிருந்தது. ராவணனுடைய கரங்களை உடைத்து அந்த சுரங்கப்பாதையை மூடிவிடுவதற்கு தான் செய்த முயற்சி பலிக்காமல் போனது பற்றி எண்ணி எண்ணி அவள் மனம் நிம்மதி கொள்ளாமல் தவித்தது. தூங்கா விளக்கின் மங்கலான வெளிச்சத்தில் சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே இருந்தாள். முக்கியமாக மேல் மாடங்களின் ஜன்னல்களை அடிக்கடி உற்று நோக்கி கொண்டிருந்தாள். நள்ளிரவு கழிந்தது. பின்னிரவு தொடங்கியது. மூன்றாவது ஜாமம் ஏறக்குறைய முடியும் நேரம் ஆகிவிட்டது. அப்போது மேல் மாடத்தின் ஜன்னல் ஒன்றில் ஒரு தோற்றம் அவளுக்கு தென்பட்டது. பயங்கர கொடூரமான முகம் ஒன்று அந்த ஜன்னலை ஒட்டினார் போலிருந்த அந்த அறைக்குள்ளே எட்டி பார்த்து கொண்டிருந்ததை கண்டாள். அந்த முகம் இன்னாருடைய முகம் என்பதும் ஒருவாறு அவளுக்கு தெரிந்துவிட்டது. தூக்கி வாரி போட்டுக்கொண்டு எழுந்து நின்றாள். மறுபடியும் அந்த ஜன்னலை உற்று பார்த்தாள். அங்கே அந்த முகத்தை காணவில்லை. பக்கத்து அறை வாசற்படி வரையில் மெல்ல மெல்ல நடந்து சென்று எட்டி பார்த்தாள். அங்கே சக்கரவர்த்தி நிம்மதியாக உறங்குவதை கண்டாள். அந்த அறையில் மேல் மாட ஜன்னல்களையும் உற்று பார்த்தாள். ஒன்றும் தெரியவில்லை. திரும்பி வந்து சிறிதும் சத்தம் செய்யாமல் பூங்குழலியை கையினால் தொட்டு அசைத்து எழுப்பினாள். அசந்து தூங்கிய பூங்குழலி கண் விழித்தாள். ஊமை ராணியின் முகத்தோற்றத்தை கண்டு திடுக்கிட்டாள். ஊமை ராணி சைகையினால் தன்னை தொடர்ந்து வரும்படி அவளிடம் சொன்னாள். அத்தையிடம் அளவில்லாத பக்தியும் விசுவாசமும் வைத்திருந்த பூங்குழலியும் சத்தம் செய்யாமல் எழுந்து அவளை பின்பற்றி சென்றாள். ஊமை ராணி சிற்ப மண்டபத்தை நோக்கி சென்றாள். போகும்போது நடைபாதையில் எரிந்து கொண்டிருந்த தூங்கா விளக்கு ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு நடந்தாள். சிற்ப மண்டபத்தை அடைந்ததும் பூங்குழலிக்கு சிறிது கவலை உண்டாகியது. மறுபடியும் இவள் ராவண சிற்பத்தை உடைக்கப் போகிறாளா என்ன? அப்படியானால் அதனால் ஏற்படும் சத்தத்தில் அரண்மனையில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் விழித்துக் கொள்வார்களே. தன் அத்தை பைத்தியக்காரித்தான் என்று உறுதியாகிவிடும் அல்லவா? அத்தை அந்த முயற்சியில் இறங்கினால் தான் அதை தடுத்தே ஆக வேண்டும். சுத்தியலை பலவந்தமாக பிடுங்கியாவது தடுத்தாக வேண்டும். இப்படி எண்ணிக்கொண்டே அத்தையை தொடர்ந்து சிற்ப மண்டபத்துக்குள் பூங்குழலி பிரவேசித்தாள். இது என்ன? அந்த ராவண சிற்பத்தின் தலை ஒன்று அசைகிறதே? இல்லை, ராவணன் தலை அசையவில்லை. ராவணனுடைய தலைகளுக்கும் மேலே உள்ள கைலாச மலைக்கும் மத்தியில் வேறொரு மனிதனின் தலை மாதிரி தெரிகிறது. உடனே அது மறைந்துவிட்டது. வீண் பிரம்மை, தூக்க கலக்கம், விளக்கின் ஒளியில் உண்டாகும் சிற்பங்களின் நிழல் தோற்றமா இருக்க வேண்டும். மந்தாகினிக்கும் அந்த தோற்றம் புலப்பட்டதோ என்னமோ தெரியவில்லை. ஆனால் அவள் ராவணன் சிலையை நெருங்கித்தான் சென்றாள். நல்ல வேளையாக பக்கத்தில் கிடந்த சுத்தியலின் மீது அவள் கவனம் செல்லவில்லை. ராவணன் தலைகள் கைகளுக்கும் அவை தாங்கிக் கொண்டிருந்த கைலாச மலைக்கும் நடுவில் இருந்த இருளடர்ந்த பகுதியில் தீபத்தை தூக்கி பிடித்து காட்டினாள். அங்கே ஒரு துவாரம் இருந்தது தெரிந்தது. பூங்குழலி முன்னமே யூகித்தது சரிதான். அங்கே ஒரு சுரங்கப்பாதையின் வெளித்துவாரம் இருக்கிறது. யாரும் சந்தேகிக்க முடியாதபடி அவ்வளவு சாமர்த்தியமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சுரங்கப்பாதையின் துவாரத்தை மூடிவிடுவதற்கே முன்னிரவில் தன் அத்தை முயற்சி செய்தாள். அதை அறிந்து கொள்ளாமல் மற்றவர்கள் தடுத்து விட்டார்கள். இவ்விதம் பூங்குழலி எண்ணிக்கொண்டிருக்கும் போதே ஊமை ராணி தன் மருமகளுக்கு தன்னை பின்பற்றி வரும்படி சைகை செய்துவிட்டு கையில் விளக்குடனே அந்த துவாரத்தில் சிரமப்பட்டு புகுந்து அதில் இறங்கி செல்ல தொடங்கினாள். சிறிது சிறிதாக அவள் உடம்பு மறைந்து தலையும் மறைந்து கையில் பிடித்திருந்த விளக்கும் மறைந்தது. கொஞ்சம் வெளிச்சம் மட்டும் தெரிந்தது. பிறகு பூங்குழலியும் உடம்பை நெளித்து வளைத்து தலையை மோதிக்கொள்ளாமல் ஜாக்கிரதையாக அந்த சுரங்க துவாரத்துக்குள் இறங்கினாள். சில நொடி நேரத்துக்கெல்லாம் அவளும் மறைந்தாள். பின்னர் விளக்கின் ஒளியும் மறைந்தது. சிற்ப மண்டபத்தில் இருள் குடிகொண்டது. காலையில் மலையமான் மகளும் குந்தவையும் வானதியும் எழுந்து பார்த்தபோது ஊமை ராணியையும் பூங்குழலியையும் அவர்கள் படுத்திருந்த இடத்தில் காணாமல் திடுக்கிட்டார்கள். அரண்மனை முழுவதும் தோட்டத்திலும் சிற்ப மண்டபத்திலும் தேடி பார்த்தும் அவர்கள் அகப்படவில்லை. அவர்கள் எப்படி மாயமாய் மறைந்தார்கள் என்பதை யாராலும் யூகிக்க முடியவில்லை. சக்கரவர்த்தியிடம் கூறிய போது முதலில் அவர் சிறிது கவலைப்பட்டார். பின்னர் அந்த பைத்தியங்கள் போய் தொலைந்ததே நல்லது, எப்படி தொலைந்தால் என்ன என்றார். எனினும் அவர் உள்ளத்தினுள்ளே இனம் தெரியாத கவலையும் பயமும் குடிகொண்டன.